ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு ராசி பலன்கள் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நன்மைகளை எல்லாம் கொண்டு வரும் சொல்லி பார்க்கலாம். குருநாதர் குரு பகவான் 11ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். இந்த ஆண்டினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு ஒரு தோராயமாக ஒரு ஜூன் மாதம் 2ஆம் தேதிக்கு பிறகு 12ஆம் இடத்தில் வந்து அமர்ந்து விடுவார். முற்பாதியில குருவினுடைய இருப்பாலும் அவருடைய தொடர்பாலும் லாபஸ்தானம் வளர்த்திருக்கிறது. 3, 7, 11, 5 இந்த இடங்கள் எல்லாமே அவருடைய இருப்பாலும் அவருடைய தொடர்பாலும் வளர்த்திருக்கிறது. ஆண்டினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு பிற்பாதியில 12ஆம் இடத்தில் வந்து அமர்கிற குரு 8, 12ஆம் இடங்களை சுபத்துவப்படுத்துவார். 4, 6ஆம் இடங்களையும் அப்படியே சுபத்துவமாக வளர்த்து விடுவார். அஷ்டமச்சனி உங்களுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. 8ஆம் இடத்தில் சனி இருக்கிறார். 7ஆம் இடத்தில் ராகு இருக்கிறார். ராசியிலேயே கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். வருடாந்த கிரகங்களுடைய அமைப்பெல்லாம் இப்படித்தான் இருக்கிறது. இந்த 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு சிம்மம் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நன்மைகளை எல்லாம் கொண்டு வரும்னு சொல்லி பார்க்கலாம். அடிப்படையில நான் ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு சொல்லி விடுகிறேன், இறை அருளும் அதிர்ஷ்டமும் செயல்படக்கூடிய அற்புதமான ஆண்டாக இருக்கிறது 2026ஆம் ஆண்டு சிம்மம் ராசிக்காரர்களுக்கு. 11ஆம் இடத்துல எந்த கிரகம் வேண்டுமானாலும் போய் அமரலாம். உங்களுடைய யோகாதிபதிகளுடைய நட்சத்திரம் 11ஆம் இடத்தில் இருக்கிறது. 5ஆம் அதிபதி 9ஆம் அதிபதிகளுடைய நட்சத்திரங்கள் 11ஆம் இடத்துல எப்போதுமே இருக்கும். 11ஆம் இடத்துல யார் வேண்டுமானாலும் அமரலாம். குருநாதரே சென்று அமர்ந்திருக்கிறார். 11ஆம் இடம் வெறுமனே வெற்றி ஸ்தானம், ஆதாயஸ்தானம், லாபஸ்தானம் மட்டுமில்லை. உங்களுடைய வெற்றிகள், ஆதாயங்கள், லாபங்கள் உறுதி செய்யப்படுகிறது. எப்படி இருந்தாலும் சரி, நீங்கள் வேலைக்கு போகிறீர்களா இல்லையா, தொழில் செய்கிறீர்களா இல்லையா, நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கிறீர்களா இல்லையா, உங்களுடைய வாழ்க்கையில என்ன தாறுமாறு நடந்து கொண்டிருந்தாலும் ஒரு பைனான்சியலா உங்களுக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்க போகிறது. குருநாதர் உறுதி செய்கிறார். 12ஆம் இடத்தில் குரு வந்து அமர்கிற போது கூட, ஆண்டினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு 12ஆம் இடத்தில் குரு வந்து அமர்கிற போது கூட சுப செலவுகள் இருக்கும். சுப செலவுகள் இருக்க வேண்டும் என்றால் காசு வர வேண்டுமே. அதாவது 2026ஆம் ஆண்டுல எப்படி இருந்தாலும் சாப்பாடு, துணிமணி இருக்கிறதுக்கு ஒரு இடம். பேசிக்கல யாருமே கை வைக்க முடியாது. கடவுளோட கருணை நிச்சயமாக செயல்பட போகிறது. இந்த அஷ்டமச்சனி காலங்கள்ல உங்களுக்கு ஒரு மிராக்கல் நடந்திருக்கு. அதாவது இந்த மெடிக்கல் மிராக்கல்னு சொல்லுவாங்க. இது வந்து ஜோதிடத்துல ஒரு மிராக்கல், அஸ்ட்ராலஜி மிராக்கல். 7ல ராகு, 8ல சனி, இதைத்தான் கோச்சார வேதை என்று சொல்வார்கள். இந்த அமைப்பினால சனி பகவான் உங்களுக்கு வரிந்து கட்டி கொண்டு அஷ்டமச்சனியாக செயல்பட முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறார். அது மட்டுமில்லை, ஆண்டினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு கடகத்திலே வந்து உச்சமடைகிற போது குரு நேரடியாக சனி பகவானை பார்ப்பாரே. அஷ்டமச்சனி எப்படி பார்த்தாலும் இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு வரிந்து கட்டிக்கொண்டு எந்த கெடுதலையும் செய்ய முடியாத ஒரு சூழல், கைகால்கள் கட்டப்பட்டிருக்கக்கூடிய சூழல். அது மட்டுமில்லை, அவர் குருவின் வீட்டில தான் இருக்கிறார். அதாவது அஷ்டமச்சனி காலங்கள்ல இது போன்ற ஒரு கோச்சாரம் என்பது நீங்கள் உண்மையிலேயே கடவுளுடைய கருணைக்கு பாத்திரமாக இருக்கக்கூடிய அதிர்ஷ்டசாலிகள் என்பதை நிரூபிக்கிறது. சரியாக புரிந்து கொள்ளுங்கள். யார் யார் என்னென்ன வேண்டுமானாலும் சொல்லலாம். நான் ஜோதிட துறையில போய் சொல்ல மாட்டேன். சரியாக புரிந்து கொள்ளுங்கள். என்னால் புழுக முடியாது, இருப்பதைத்தான் பேச முடியும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு எல்லா நன்மைகளும் எல்லா மங்கள சுப காரியங்களும் நடக்கக்கூடிய அற்புதமான ஆண்டாக இருக்கிறது 2026ஆம் ஆண்டு. சரியாக புரிந்து கொள்ளுங்கள். கவலைகளை விடாமல் உற்சாகமாக செயல்படலாம். இவை அனைத்துமே உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்கிறது என்பதை பொறுத்தது. அதாவது உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல உங்களுடைய லக்னம் என்ன, உங்களுடைய ராசி என்ன, உங்களுடைய நட்சத்திரம் என்ன, இப்போது உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்கிறது, தசையோட கட்டுப்பாட்டில் இருக்கிறீங்களா புத்தியோட கட்டுப்பாட்டில் இருக்கிறீங்களா? அதாவது சந்திர பகவான் என்ற நட்சத்திரம் மிக மிக முக்கியமானது உங்களுடைய ஜாதகத்துல. நீங்கள் பிறந்த அதாவது நீங்க உதாரணமாக நீங்கள் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் நீங்கள் பிறந்த காலத்துல சூரிய தசையில் பிறந்திருப்பீர்கள். பூராட நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தால் நீங்க அதாவது எந்த உதாரணமாக நீங்கள் எந்த நட்சத்திரத்துல பிறந்த காலத்துல எந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறீங்களோ அந்த அடிப்படையில தசை உங்களுக்கு நடந்திருக்கும். அதாவது சரியாக புரிந்து கொள்ளுங்கள். உத்திர நட்சத்திரத்துல நீங்கள் பிறந்திருந்தால் நீங்கள் பிறந்த காலத்துல சூரிய தசையில பிறந்திருப்பீர்கள். இப்போது என்ன தசா புத்தி நடக்கிறது? தசையோட கட்டுப்பாட்டுல இருக்கிறீங்களா புத்தியோட கட்டுப்பாட்டுல இருக்கிறீங்களா? குரு திசை குரு புத்தி நடக்குதா? சனி திசை சனி புத்தி நடக்குதா? ராகு திசை ராகு புத்தி நடக்குதா? புத்தியோட கட்டுப்பாட்டுல இருக்கிறீங்களா தசையோட கட்டுப்பாட்டுல இருக்கிறீங்களா? நீங்கள் என்ன லக்னம், என்ன ராசி, என்ன நட்சத்திரம், என்ன தசாபுத்தி போதும் நடந்து கொண்டு இருக்கிறது? உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல 1, 5, 9 இடங்கள் எப்படி இருக்கிறது? லக்னம் கொடுப்பனோடு இருக்கிறதா? லக்னாதிபதி எப்படி இருக்கிறார்? இப்போது உங்களுக்கு 6, 8 போன்ற பாபத்துவ அவயோக தசாபுத்தி நடக்கிறதா? அஷ்டம சனியில கெடுதல் நடந்துவிடும். சரியாக புரிந்து கொள்ளுங்கள். பிறந்த ஜாதகம் என்ன சொல்கிறதோ அதைத்தான் கோச்சாரங்கள் எடுத்து தந்து விட்டு போகும். சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் சிம்மராசிக்கார ஜோதிட சொந்தங்கள். உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல என்ன தசாபுத்தி நடக்கிறதோ அந்த தசாபுத்தியால் மட்டும் உங்களுக்கு பலன்களை தர முடியாது. இப்போது என்ன கோச்சாரம் நடக்கிறதோ கோச்சாரத்தால மட்டும் உங்களுக்கு நல்ல பலன்களையோ கெட்ட பலன்களையோ தர முடியாது. உங்களுக்கு பலன்கள் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு பலனை தீர்மானிக்கிறதுல தசாபுத்தி கோச்சாரம் ரெண்டும் இணைகிற போது உங்களுக்கு பலன் வருகிறது. Please clearly understand. சரியாக புரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய பிறந்த ஜாதகம் என்ன பேசுகிறது, உங்களுடைய ஆயுள் ஆரோக்கியம் என்ன, எவ்வளவு காலம் இந்த பூமியில வாழ போறீங்க, பைனான்சியலா பொருளாதாரத்துல இந்த வாழ்க்கை முழுவதும் எப்படி இருக்க போகிறீர்கள், நீங்கள் திருமணம் செய்ய போறீங்களா, தனி மனிதனா வாழ போறீங்களா, துறவுக்குள்ள போக போறீங்களா, பிரம்மச்சாரியா, இல்லறவாசியா, கிரகஸ்தனா, சன்னியாசியா, எப்படி இங்கே வாழ போகிறீங்க, உங்களுடைய பலம் பலவீனம் அனைத்தையுமே உங்களுடைய பிறந்த ஜாதகம் பேசும். உங்களுடைய பிறந்த ஜாதகம் சொல்வதை கோச்சார கிரகங்கள் வருகிற போது எடுத்து தந்து விட்டு போகும். சரியாக புரிந்து கொள்ளுங்கள். 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு குருநாதருடைய இருப்பாலும் அவருடைய தொடர்புகளாலும் அந்த ஆண்டு முழுவதுமே பொருளாதாரத்துல எந்த சிக்கல்களும் இல்லை. அடிப்படை தேவைகள் எல்லாம் பூர்த்தி செய்யப்பட போகிறது. கடவுளோட கருணை இருக்கிறது, அதிர்ஷ்டமும் செயல்பட போகிறது. அஷ்டமச்சனி நடந்து கொண்டிருக்கிறதுனால ஒருவேளை 6, 8 போன்ற பாவத்துவ அவயோக தசாபுத்திகள் நடந்தால் சரி, நீங்கள் சற்று உஷாராக இருக்க வேண்டும். அகலக்கால் வைக்கக்கூடாது. இருக்கிற வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு தேடுகிறேன் என்று போகக்கூடாது. சட்டியில இருந்து தப்பி அடுப்புக்குள் விழுந்த கதையாகிவிடும். சரியாக புரிந்து கொள்ளுங்கள்.
அஷ்டமச்சனி நடக்கிற காலத்துல அகலக்கால் வைக்கக்கூடாது, வேலையை விட்டுறக்கூடாது. வேலை செய்யற இடத்துலயும் அசௌகரியங்கள் இருக்கும், அப்படியே சமாளித்துக் கொண்டு போக வேண்டும். இதுவும் கடந்து போகும், சமாளித்துக் கொண்டு போக வேண்டும். அந்த வேலையிலிருந்து நீங்கள் வெளியே வந்து விட்டால் வேறு வேலையும் கிடைக்காமல் வருமானமும் இல்லாமல் திண்டாட வேண்டிய சூழ்நிலையை அஷ்டமச்சனி காலங்களுக்கு ஏற்படுத்திவிடும். அவயோக தசாபுத்திகளின் அடிப்படையில சரியா புரிந்து கொள்ள வேண்டும். காதல் என்ற பெயர்ல துரோகங்களை சந்திப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அகலக்கால் வைக்கக்கூடாது, வேலையை விட்டக்கூடாது. காதல் அமைப்புகள்ல சரியான துல்லியமாக செயல்பட வேண்டும். இப்போது நீங்கள் அவசரப்பட்டு காதல் வேலையில் விழுந்து விடக்கூடாது. அது மட்டுமில்லை, யாரை நம்பி சைன் வச்சிடக்கூடாது. அதாவது யாரை நம்பி சைன் வச்சுட்டு போற நீங்கள் உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் எந்த சிக்கலும் இல்லை. அவயோக தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இனிக்க இனிக்க பேசுபவர்கள் அறிமுகமாக அஷ்டமச்சனியில முதுகுல குத்திட்டு போயிடுவாங்க. சரியாக புரிந்து கொள்ளுங்கள். கடன் வாங்கல் கொடுக்கிற, கடன் வாங்குவது கொடுப்பது, கடன் கொடுப்பது, இந்த அடிப்படையில நீங்கள் சரியான துல்லியமாக நடந்து கொள்ள வேண்டும். அதாவது ஐயா அதெல்லாம் சரி ஐயா, திருமணம் செய்யலாமா? என்னுடைய நீண்டகால ஜோதிட அனுபவத்துல அஷ்டமச்சனி காலங்கள்ல நடந்த திருமணங்கள்ல 90% திருமணங்கள் ஃபெயிலியர். நீண்டகால ஜோதிட அனுபவத்தில் பேசுகிறேன், சரியா புரிந்து கொள்ளுங்கள். திருமண விடயத்துல அவசரமே காட்டக்கூடாது. வேறு வழியே இல்லை, வேறு ஆப்ஷனே இல்லை, திருமணம் செய்தே ஆக வேண்டும் என்ற சூழல் இருந்தால் நல்ல தசாபுத்திகள் நடக்கிறதா? அப்படி இல்லை என்றால் இந்த அஷ்டமச்சனி விலகிற வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டும். நல்ல தசாபுத்திகளின் அடிப்படையில, லக்னம் லக்னாதிபதி வலுவின் அடிப்படையில ஒரு ஜாதகத்துல திருமணம் நன்றாக நடக்க வேண்டும் என்றால் என்னங்க நல்லா இருக்கணும்? 2ஆம் இடம் குடும்ப வீடு, 7ஆம் இடம் கலத்திரம், 8ஆம் இடம் மாங்கல்யம், நிலைத்த நீடித்த தாம்பத்திய சுகத்தை தரக்கூடிய சுக்கிர பகவான். பெண் பிள்ளையாக இருந்தால் செவ்வாய் நல்ல வலிமையாக இருக்க வேண்டும். இந்த அமைப்புகள் நல்லபடியாக இருந்து நல்ல யோக தசாபுத்திகள் நடந்து உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல சந்திரன் நல்ல ஒளியோடு இருந்தால் அஷ்டமச்சனி வர்றதும் தெரியாது போறதும் தெரியாதுங்க. அனைத்தையும் பிறந்த ஜாதகம் பேசும். பிறந்த ஜாதகத்தோட கோச்சாரத்தை இணைத்து பலன்களை பார்க்க வேண்டும். இது எப்படி இருந்தாலும் அஷ்டமச்சனி காலங்கள்ல அவசர முடிவுகள் எடுத்து திருமணம் செய்து விடக்கூடாது. பார்த்து பக்குவமாக நடந்து கொள்ள வேண்டும். என்ன இருந்தாலும் இந்த ஆண்டு முழுவதும் கடவுளுடைய கருணையும் குருநாதருடைய கருணையும், அதாவது அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் செயற்பட காத்திருக்கிறது. சாப்பாட்டுக்கோ துணிமணிக்கோ இருப்பிடத்துக்கோ செலவுக்கோ பணத்திற்கோ பஞ்சமே இல்லை. சரியாக பார்த்துக் கொள்ளுங்கள். கடவுளுடைய கருணை செயல்படுகிறது கூட. அதாவது சிம்ம ராசிக்காரர்கள் வந்து பிறப்பிலேயே ஒரு தில்லானவர், கட்ஸ் தில் தைரியம் இயல் பிறப்பிலேயே இருக்கிறது. அதாவது இந்த அழகான ஒரு பாடல் ஒன்று இருக்கிறது, நான் அடிச்சா தாங்க மாட்டேன், 4 மாசம் தூங்க மாட்டேன், மோதிப்பாரு வீடு போய் சேர மாட்டேன். இந்த பாடல்களை அடிக்கடி முணுமுணுக்க கூடியவர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். அதாவது இந்த தோல்வி பயம் கலக்கம் இந்த அடிப்படைக்குள்ள போய் சிக்க மாட்டார்கள் சிம்ம ராசிக்காரர்கள். தைரியமாக இருப்பார்கள். அதாவது துணிந்து விட்டோம் இமயம் போலே, அதாவது எழுந்து நிற்கும் சிகரம் எல்லாம் நமக்கு கீழே, இது போன்ற வீர வசனங்களை பேசக்கூடிய ஒரு சிம்மராசி. சிம்மராசிக்காரர்களை அப்படி ஒன்றும் பயப்படுத்தி விட முடியாதுங்க எந்த கிரகத்தாலும். சரியா புரிந்து கொள்ளுங்கள். எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் ஓடி ஒளியாமல் கோழையை போல ஒதுங்கி விடாமல் தைரியமாக நேருக்கு நேர பேஸ் பண்ணக்கூடியவர்கள். அதாவது எந்த விதமான சிக்கலாக இருந்தாலும் ஓடி ஒளியாமல் தைரியமாக நின்று எதிர்கொள்ளக்கூடியவர்கள் சிம்மராசிக்காரர்கள்.
அவர்களுடைய தைரியத்திற்கு, அவருடைய வீரத்திற்கு, அவருடைய நேர்மைக்கு உண்மையில சொல்றேன், குரு பலம் தெளிவாக இருக்கிறது. அதாவது அஷ்டமத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்துல அதிர்ஷ்டமும் இறைவனுடைய கருணையும் செயல்பட்டு கொண்டே இருக்கிறது. நீங்கள் துல்லியமாக தெளிவாக சமநிலையாக இருந்து விட்டால் இந்த 2026ஆம் ஆண்டு சிம்ம ராசிக்காரர்கள் கெடுபலன்களே இல்லைங்க. சரியா புரிந்து கொள்ளுங்க. ஒரு மனிதனுக்கு யாருடைய துணை இருக்கிறதோ இல்லையோ, குருவோட துணை இருக்க வேண்டும். ஆண்டவனுடைய கருணை செயல்பட வேண்டும். 2026ஆம் ஆண்டு சிம்ம ராசிக்காரர்களுக்கு கடவுளுடைய கருணை செயல்பட்டு கொண்டே இருக்கிறது. 5ஆம் இடம் வலுத்திருக்கிறது, அதிர்ஷ்டம் செயல்பட்டு கொண்டே இருக்கிறது. அதனால செலவுக்கோ பைனான்சியலாவோ ஒரு நிச்சயமாக ஒரு வேலை வாய்ப்பு நிச்சயமாக இருக்கிறது. நீங்கள் அவசரத்துல கோபத்துல வேலையை விட்டுறக்கூடாது. அதாவது உங்களுடைய பிடிவாதத்தாலும் உங்களுடைய கோபத்தாலும் வேலையை விட்டுவிடக்கூடாது. ராசியிலேயே கேது அமர்ந்திருக்கிற, ராசியிலே கேது இருக்கிற ஒரு விதமான தனிமை உணர்வை, ஒரு விதமான விரக்தி நிலையை தருவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது தசாபுத்திகளின் அடிப்படையில. கேது வந்து அப்படி ஒன்றும் பரிந்து கட்டிக்கொண்டு எல்லாருக்கும் கெடுதல் செய்யக்கூடியவரே இல்லை, நல்லது செய்யக்கூடியவர். கேது பகவான்கிட்ட ரெண்டு தன்மைகள் இருக்கிறது. ஒன்று, உங்களுக்கு விரக்தி நிலையை தருவார், உங்களை தனிமைப்படுத்துவார். அதே நேரத்துல கேது வந்து போக காரகன் அல்ல, ராகு தான் போக காரகன். கேது யோக காரகன், தியான நிலையிலே இருக்கக்கூடியவர், கடவுளை நோக்கியே இருக்கக்கூடியவர். அதாவது எப்போதுமே ஆன்மீக மயமாக இறைவனையே சிந்தித்துக் கொண்டு தவத்திலே இருக்கக்கூடியவர் கேது பகவான். சரியா புரிந்து கொள்ளுங்கள். உண்மையாக நேர்மையாக பக்தி பூர்வமாக குல தெய்வத்தை வணங்கி பணிவாக பண்பாக நீங்கள் நடந்து கொள்கிற போது 2026ஆம் ஆண்டு குருபலம் இருக்கிறது, அதிர்ஷ்டம் செயல்படுகிறது, யோககாரகன் கேதுவே ராசியில இருக்கிறார். ஆண்டவனுடைய கருணைக்கு பஞ்சமே இல்லை, எல்லா நன்மைகளும் நடக்கும். அவசர முடிவு எடுக்கக்கூடாது, கோபத்துல முடிவு எடுக்கக்கூடாது, அகலக்கால் வைக்கக்கூடாது, செய்யற வேலையை விட்டுறக்கூடாது, அவசரப்பட்டு திருமணம் செய்து விடக்கூடாது, யாரை நம்பி சைன் வச்சிடக்கூடாது, காதல் என்ற பெயர்ல தேவையில்லாத குழப்பங்களுக்குள்ள போகக்கூடாது. அஷ்டமச்சனி காலங்கள்ல இந்த அமைப்பு மற்ற அமைப்புகள் எல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவது என்பதே பெரிய ஒரு வாய்ப்பு. உண்மையில சொல்றேன், ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு. இந்த வாய்ப்புல உங்களுடைய கவனக்குறைவால மறுபடியும் நீங்கள் உங்களுக்கு நீங்களே தீங்கு செய்து விடக்கூடாது என்பதை சொல்ல வருகிறேன். சரியா புரிந்து கொள்ளுங்கள். இந்த 2026ஆம் ஆண்டு சிம்ம ராசிக்காரர்களுக்கு உண்மையில சொல்ற ஒரு ஜோதிடனாக என்னால எந்த தீய பலனும் சொல்ல முடியவில்லை. குரு அருள் இருக்கிறது, திரு அருள் இருக்கிறது, அதிர்ஷ்டம் செயல்பட போகிறது, சுப செலவுகள் இருக்கிறது. சரியாக நீங்கள் இதனை புரிந்து கொள்ளலாம். உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக் கொள்ள வேண்டும். கல்வியில கவனச்சிதறல் இல்லாமல் படித்துக் கொள்ள வேண்டும். சாப்பாட்டு விஷயத்தில் அலட்சியமாக இருந்து விடக்கூடாது. நாட்பட்ட உணவுகளை சாப்பிடக்கூடாது. ஃப்ரிட்ஜில் நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய உணவை சாப்பிட வேண்டிய கட்டாயம் வந்தால் சூடு பண்ணி சாப்பிட வேண்டும். அதாவது உடல் ஆரோக்கியம் என்று சொல்கிற போது உடற்பயிற்சி, உணவு, உறக்கம் இந்த அடிப்படையில் பார்த்துக் கொள்ள வேண்டும். பொருளாதாரத்தில் எப்படி இருந்தாலும் குருநாதர் உங்களை காப்பாற்ற போகிறார். ஏதோ ஒரு விதத்திலிருந்து பணம் வந்து கொண்டே இருக்க போகிறது. உங்களோட செலவுக்குரிய பணம் ஏதோ ஒரு விதத்துல வருமுங்க, எழுதி தருகிறேன், சரியாக புரிந்து கொள்ளுங்கள். அதாவது சிம்மராசிக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் பார்த்துக் கொள்ள வேண்டும். அவசர முடிவு எடுக்கக்கூடாது. ஆலய வழிபாட்டோடு இருக்க வேண்டும். குலதெய்வத்தை சென்று நேரிலே வணங்குங்கள், இஷ்ட தெய்வத்தை வணங்குங்கள். அதாவது சிம்ம ராசியில பிறந்து விட்டாலே முன்னோர்கள் வழிபாடு, அதாவது உங்களுடைய பரம்பரையில முன்னோர்களாக இருந்தவர்கள் இறைவனடி சேர்ந்திருந்தால் அவர்களை நினைத்து நீங்கள் நல்ல காரியங்களை ஆரம்பிக்கலாம். அதாவது உங்கள் குல வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, முன்னோர்கள் வழிபாடு, பித்ருக்கள் வழிபாடு சிம்ம ராசிக்காரர்களுக்கு கூடுதல் நன்மைகளை தரும். சூரிய பகவானை வணங்க வணங்க உங்களை யாரும் அசைக்க முடியாதுங்க. ஒரு ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். சூரியன் உதித்த பிறகு நீங்கள் பாயிலே படுத்திருந்தால் எந்த நல்ல பலனும் உங்களோட வாழ்க்கையிலே நடக்காது. சரியா புரிந்து கொள்ளுங்கள். சிம்ம ராசிக்காரர்கள் சூரிய உதயத்துக்கு முன்பாக எழுந்து உடலை சுத்தம் செய்து கொண்டு ஆண்டவனை வணங்கி சூரியனை வணங்கி வரவேற்று வாழ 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 உங்களை யாரும் அசைக்க முடியாது. சரியாக புரிந்து கொள்ளுங்கள். சூரிய வணக்கம் யோக பயிற்சியில சூரிய நமஸ்காரம் என்ற ஒரு பயிற்சி இருக்கிறது. அந்த பயிற்சியை சரியாக கற்றுக்கொள்ளுங்கள். சூரியனை வணங்கி வாழுங்கள். வாழ்க்கை முழுவதும் நன்றாக இருக்கலாம். 2026ஆம் ஆண்டு சிம்ம ராசிக்காரருடைய வாழ்க்கை சிம்ம ராசிக்காரருடைய கையில் இருக்கிறது. நீங்கள் கோவப்படாமல் தெளிவாக சமயோகித புத்தியோடு குலதெய்வ ஆசீர்வாதத்தோடு வாழ்கிற போது 2026ஆம் ஆண்டு உங்களுடைய ஆண்டு. அஷ்டமச்சனி நினைத்து பயப்படவே வேண்டாம். திருமண விஷயத்தில் அவசரம் காட்ட வேண்டாம். கல்வியில மாணவர்கள் கவனச்சிதறல் இல்லாமல் படிக்க வேண்டும். காதல் வலையில தேவையில்லாம விழுந்து படிக்கிற காலத்தை வீணடிச்சு விடக்கூடாது. அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. யாரை நம்பி சைன் வச்சிடக்கூடாது. அவசரப்பட்டு இருக்கிற வேலையை கைவிட்டுறக்கூடாது. குடும்ப பெண்கள் தனிமை உணர்வுக்குள்ள போகக்கூடாது. ராசியிலே கேது இருக்கிறதுனால தியானம், யோகா, பக்தி, குலதெய்வ ஆசீர்வாதம், ஒரு பக்தி பூர்வமான பிரார்த்தனை, இது போன்ற அமைப்புகளோடு நீங்கள் 2026ஆம் ஆண்டை இலகுவாக கடந்து வந்துவிட முடியும். சிம்மராசிக்காரர்களுக்கு என்னால எந்த கெடுபலனும் சொல்ல முடியவில்லை. கடவுளுடைய கருணையும் அதிர்ஷ்டமும் செயல்படக்கூடிய அற்புதமான அருமையான ஆண்டாக இருக்கிறது. வாழ்த்துக்கள். 2026ஆம் ஆண்டு இந்த புத்தாண்டு ராசி பலன் சிம்ம ராசிக்காரர்களுக்கு சொன்னதுல ஒரு ஜோதிடனாக எனக்குமே மட்டற்ற மகிழ்ச்சி. YOGI MATHAN ASTRO center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். பார்த்தவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.